புரோட்டோகால்லாம் எப்படி இருக்கு? உங்க கருத்து என்ன? இந்த குடமுழுக்கு விழாவுக்கு உங்க உங்களோட கருத்து என்னன்னா?
இன்னும் இன்னும் குடமுழுக்கு விழா சிறப்பா நடந்துச்சு, வாழ்த்துக்கள். ஆஹ் திருச்செந்தூர்ல லட்சக்கணக்கான மக்கள் கலந்துக்கிறாங்க. அங்க அதிகாரிகள், அமைச்சர் மேற்பார்வையில பிரமாதம் நடந்ததுக்கு நம்முடைய மாண்புமிகு அறநிலைத்துறை அமைச்சர் ரொம்ப சிறப்பா செயல்பட்டு இருக்காங்க. அதிகாரிகள் வந்து இன்னைக்கு நிலையில வந்து ரொம்ப மெத்தன போக்கை கடைபிடிச்சிருக்காங்க. யாரு யாரை கட்டுப்படுத்துறது, எங்க போறதுன்னு தெரியல. ஒரு பாதுகாப்பு இல்லாத நிலையில தான் இன்னைக்கு இறைவன் அருளால் நல்ல மாதிரி முடிஞ்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் செம்மைப்படுத்தி இருக்கலாம். அது அதான் என்னுடைய பார்வை.
இல்ல, உங்களை கூட தடுத்து நிறுத்துறதை பார்த்தோம்னா, உங்களை கூட தடுத்து உங்களுக்கு முறையான வரவேற்பு கொடுக்கல, எதுவும் கொடி கூட வந்து ஒரு பத்து நிமிஷம் நீ காட்டணும்னு நீங்க கூட காட்டல. அது எப்படி?
ரெண்டாயிரம் ஆண்டுகளா அந்த பிரச்சனை இருக்கு. இன்னைக்கு ஓவர் நைட்ல தீர்த்துட முடியாது. அவர் அதிகாரியே செய்யணும்னு நினைக்கிறாங்க. நாங்க மக்களோட மக்களா நின்று பார்த்துட்டு வந்தோம். ஏன்னா நாம ஏதாவது சொல்லி ஒரு நல்ல ஆட்சிக்கு இருபத்தி நாலு மணி நேரம் ஒழிக்கின்ற மாண்பு முதலமைச்சர் உரிய நற்பெயருக்கோ, இந்த அறநிலையத்துறை பக்தி இயக்கத்தை விட நல்லா சிறப்பா செயல்படுற மாண்புமிகு அமைச்சருக்கோ எந்த வித களங்கம் வந்துடக்கூடாதுன்னா நான் பக்தரோட பக்தரா பக்தரோட பக்தரா நின்று மற்ற இறைவன் கூட பார்க்க முடியல, இருந்தாலும் எல்லோரும் பார்த்துட்டு வாங்க அப்படின்ட்டு நான் இப்போ குன்றத்தூருக்கு போயிட்டு இருக்கேன். அதிகாரிகள் இன்னும் கொஞ்சம் தங்களை வந்து அதிகாரிகள் நினைச்சுக்கணும். அதிகாரிகள் அதிகாரிகளா இருக்கணும். பிரச்சனை அதுதான்.